நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். பலரும் ஜோதிடம் ஜாதகம் பார்க்க வரும்பொழுது இந்த பூர்வ ஜென்ம ரகசியம் என்றால் என்ன, அது எத்தனாவது இடம் என்று கணக்கிடப்படுகிறது. உங்கள் ஜாதகத்தின் மூலமாக பூர்வ ஜென்ம ரகசியத்தை அறிந்து கொள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். அதற்கான பதில்தான் இந்த வீடியோ. இந்த பிறவியில் நாம் அனுபவிக்கும் சுக துக்கங்கள் அனைத்துக்குமே முற்பிறவி வினைகளே காரணம். அந்த வகையில் நம் பூர்வ ஜென்ம ரகசியங்களை அப்போது நாம் செய்த வினைகளின் வீரியம் இப்போது உள்ள நாம் முற்பிறப்பில் நம் மூதாதையர்கள் எவருடன் அதிகம் பொருந்துகிறோம் என்பது போன்ற விவரங்களை நம் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் மூலம் அறிய முடியும் என்கின்றன ஜோதிட நூல்கள். ஜாதகத்தில் லக்னம் குறிப்பிட்டப்பட்டிருக்கும். அதிலிருந்து எண்ணி பார்த்தால் ஐந்தாவது இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக திகழும் கிரகம், அந்த கிரகத்தின் நிலை, ஐந்தாம் இடத்தில் இருக்கும் கிரகங்களின் நிலை, இவற்றை வைத்து முற்பிறவி ரகசியங்களை, பாவ புண்ணியங்களை கணிக்க முடியும் என்கிறது ஜோதிடம். ஒருவேளை தோஷங்கள் குறைபாடுகள் ஏதேனும் இருந்தால் அதற்குரிய பரிகாரங்களை செய்து நன்மையடைவும் ஐந்தாம் இடம் வழிகாட்டும். இன்று ஒவ்வொரு லக்னக்காரருக்கும் உரிய பலன்களை நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடம் சிம்மம். அதற்கு உரிய கிரகம் சூரியன். ஜாதகர் ஆணாக இருந்தால் அவர் கொள்ளுத்தாத்தாவின் குணாம்சங்களை கொண்டிருப்பார். பெண்ணாக இருந்தால் முற்பிறவியில் கொள்ளுத்தாத்தாவுடன் பிறந்த அத்தை பாட்டியாக இருந்திருப்பார். இவர்களின் ஜாதகத்தில் சூரியன் ஐந்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் மேஷத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் பரம்பரை சொத்துக்களை அனுபவிப்பார்கள். பெரும்பாலும் நிறைய சகோதரர்களுடன் ஒரு சகோதரியுடனும் பிறந்திருப்பார்கள். சூரியன் பகை அல்லது நீசம் பெற்றிருந்தால் கண்களில் பிரச்சனை ஏற்படும்.
முன்னோர் சொத்துக்களை அனுபவிப்பதில் தடை ஏற்படும். இவர்களின் ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில் சூரியன் அல்லது குரு இருந்தால் மேலான நல்ல பலன்கள் கிடைக்கும். சந்திரன் இருந்தால் ஓரளவு நன்மை கிடைக்கும். செவ்வாய் இருந்தால் சவால்களுடன் கூடிய நற்பலன்கள் கிடைக்கும். புதன் மற்றும் சனி மத்தியமமான பலமாக இருக்கும். சுக்கிரன் இருந்தால் சில ஆதாயங்கள் கிடைக்கும். இந்த லக்னக்காரர்கள் பழனி முருகனையும் சபரிமலை ஐயப்பனையும் வழிபடுதல் நல்லது. அவர்களுக்கு வளம் உண்டாகும். அடுத்து ரிஷப லக்னத்துக்கு 5ஆம் இடம் கன்னி. இதற்குரிய கிரகம் புதன். இந்த ஜாதகர் ஆணாக இருந்தால் முற்பிறவியில் அவருடன் தாத்தாவாக இருந்திருப்பார். இவரிடம் தந்தையின் குணாதிசயங்கள் தென்படும். பெண் என்றால் சென்ற தலைமுறையில் அத்தை பாட்டியாக இருந்திருப்பார். இப்போது அத்தையின் குணாதிசயத்துடன் திகழ்வார். இவர்களில் சிலருக்கு புத்திர பாக்கியம் தாமதமாகும். புதன் கன்னியிலேயே உச்சம் பெற்று இருந்தால் நன்மைகள் கூடுதலாகும். சுயமாக முன்னேறும் வல்லமை இவர்களிடம் இருக்கும். ஆலோசனைகள் வழங்குவதில் கெட்டிக்காரர். குலதெய்வ வழிபாடு இவர்களுக்கு நல்ல பலம் சேர்க்கும். இவர்களுக்கு ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில் சூரியன் சனி இருந்தால் சுமாரான பலன்கள் கிடைக்கும். சந்திரன் இருந்தால் அதிக நன்மை கிடைக்கும். அளவான வளர்ச்சி புதன் சகல யோகங்களும் வாய்க்கும். குரு இருந்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். சுக்கிரன் இருந்து வக்கிர சுபகிரக பார்வை ஏற்பட்டிருந்தால் நன்மைகள் கிடைக்கும். ரிஷபலக்னக்காரர்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் உப்பிலியப்பர் மற்றும் திருவரங்கநாதரை தரிசித்து வழிபட்டு வந்தால் வாழ்வின் தடைகளெல்லாம் நீங்கும். அடுத்து மிதுன லக்னக்காரர்களுக்கு 5ஆம் இடம் துலாம். இந்த இடத்துக்குரிய கிரகம் சுக்கிரன். ஜாதகர் ஆண் என்றால் முற்பிறவியில் கொள்ளுத்தாத்தாவின் தாத்தாவின் அப்பாவாக தொடர்பு அதிகம் இருக்கும். பெண் என்றால் அத்தை பாட்டியின் அம்சம் இருக்கும். இவர்கள் 4-5 சகோதரிகளுடன் பிறந்திருப்பார்கள். ஒருவேளை ஜாதகத்தில் சுக்கிரன் பகை அல்லது நீசம் பெற்றிருந்தால் உடன் பிறந்தவர்கள் எவரும் இருக்க மாட்டார்கள். இவர்களுக்கு பெண்கள் மூலம் சொத்து வரும். அந்த யோகம் உண்டு. மேலும் வாரிசு இல்லாத அத்தையின் சொத்தும் இவர்களுக்கு கிடைக்கும். இவர்களின் சொத்துக்களுக்கு பையன் ஒருவன் மட்டுமே வாரிசாக இருப்பான்.
மலைக்கோயில்களில் அருளும் பெருமான், காளி போன்ற பெண் தெய்வங்கள் இவர்களுக்கு குலதெய்வமாக திகழ்வார்கள். இவர்களின் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருந்து சுபக்கிரக பார்வை இருந்தால் ஓரளவுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். சந்திரன் எதிர்பாராத பணவரவு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கிடைக்கும். செவ்வாய் குரு நற்பலன் கிடைக்கும். புதன் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிரன் மேன்மையான பயன்கள் கிடைக்கும். சனி மத்தியமமான பலன்கள் உண்டு. இவர்கள் நாகை சவுந்தரராஜ பெருமாள், திருச்செந்தூர் முருகனை வழிபடுவது மிகவும் சிறப்பு. கடகலக்னத்தில் ஐந்தாம் இடம் விருச்சிகம். இதன் அதிபதி செவ்வாய். செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட சகோதரர்களுடன் இருப்பார்கள். ஜாதகர் ஆண் என்றால் முற்பிறவியில் எள்ளுத்தாத்தாவின் தொடர்பு உண்டு. பெண் என்றால் அத்தை வழியில் மூன்றாம் தலைமுறையைச் சேர்ந்த பாட்டியின் குணம் உண்டு. இவர்களது ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பகை அல்லது நீச்சம் பெற்றிருந்தால் இவர்களின் சொத்துங்கள் அரசாங்கத்துக்கோ கோயில்களுக்கோ போய் சேரும். இந்த லக்னக்காரர்களுக்கு முருகப்பெருமான், மாரியம்மன் ஆகியோர் குலதெய்வங்களாக திகழ்வர். செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து குலதெய்வத்தை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளலாம். இவர்களின் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், சனி இவர்களில் ஒருவர் இருந்தால் மேன்மை. சந்திரன், குரு, புதன் இருந்தால் சுமார். திருத்தணி முருகனை வழிபட்டு வருவதால் விசேஷ பலன்கள் கிடைக்கும். சிம்ம லக்னம். இந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடம். இந்த இடத்துக்குரிய கிரகமான குரு சொந்த வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகர் அவருடைய எள்ளுத்தாத்தாவுக்கும் முற்பட்ட ஐந்தாவது தலைமுறையும் சேர்ந்த ஒருவராக பிறந்திருப்பார். இப்படிப்பட்ட ஜாதகர் அதிர்ஷ்டசாலி என்று கூறும்படி சகல செல்வங்களும் நில புலன்களும் பெற்று சுகமாக வாழ்வார்கள். நீண்ட ஆயுள் உண்டு. இவர்களின் ஜாதகத்தில் குரு பகை நீசம் செய்திருந்தால் வறுமையால் துன்பப்படுவர். குலதெய்வ வழிபாட்டின் மூலம் பிரச்சனைகளை இவர்கள் தீர்த்து கொள்வார்கள். இவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன் இருந்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். சந்திரன் சுமாரான பலன் கிடைக்கும். செவ்வாய் இருந்தால் செல்வம் செல்வாக்கு உண்டாகும். குரு இருந்தால் தொழில் முன்னேற்றம். சுக்கிரன் இருந்தால் மனமகிழ்ச்சி கிடைக்கும். செல்வ வளம் அதிகமாக இருக்கும். சனி சிற்சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. சூரியனார் கோயிலுக்கு சென்று சூரியனை வலம் வந்து சூரியனை வழிபட்டு சிக்கல் சிங்காரவேலனையும் வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கும். கன்னி லக்னம். இதற்கு ஐந்தாம் இடம்.
மகரம் அதிபதி சனி பகவான். ஜாதகத்தில் சனி ஐந்தில் ஆட்சி பெற்றிருந்தால் ஜாதகர் சிறிய தாத்தாவின் அம்சத்தில் பிறந்தவர். ஜாதகத்தின் சனி நல்ல இடத்தில் அமைந்திருந்தால் எல்லாவித சுகபோகங்களும் வாழ்க்கையும் அமையும். பெரும் செல்வந்தராக திகழ்வர். ஆனால் சனி பகை நீசம் பெற்று காணப்பட்டால் புத்திரபாக்கியம் கிடைப்பது அரிது. ஈஸ்வரன், சங்கரநாராயணன் ஆகிய தெய்வங்கள் இவர்களுக்கும் குலதெய்வமாக திகழ்கின்றன. ஐந்தில் சூரியனில் சொற்பமான பலன்கள். சந்திரன் அனுகூலம் உண்டு. செவ்வாய் அதீத முன்னேற்றம். புதன் முயற்சிகளில் வெற்றி. குரு அனுகூலம் இல்லை. சுக்கிரன் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். சனி நல்ல பலன்கள் கிடைக்கும். வைத்தீஸ்வரன் கோவில் முருகனை வழிபட்டு வருவதால் நன்மைகள் உண்டாகும். துலாலக்னத்துக்காரர்கள். துலாலக்னத்திற்கு பூர்வ புண்ணிய அதிபதி சனி. இவர் எள்ளுத்தாத்தாவின் குணாம்சங்களுடன் பிறந்திருப்பார். பெரும்பாலும் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களுடன் தொடர்புகள் உண்டு. இவர்களுக்கு எதிர்பாராத வகையில் செல்வம் கிடைக்கும். சிலருக்கு புதையல் கூட கிடைக்க வாய்ப்பு வரும். பந்தயங்களிலும் பணம் சம்பாதிப்பார்கள். இவர்களுக்கு சனி பகவான் பகை நீசமாக இருந்தால் அரசாங்கத்தில் உயர் பதவி கிடைக்கும். ஐந்தில் சூரியன் இருந்தால் ஓரளவு நற்பலன்கள். சந்திரன் புதன் சனி இருந்தால் சிறப்பான பலன்கள். செவ்வாய் குரு சில அனுகூல பலன்கள் உண்டு. சுக்கிரன் அதிர்ஷ்டம். திருக்கடவூர் சென்று வழிபடுவது மிகவும் விசேஷம். அடுத்து விருச்சிக லக்னத்திற்கு ஐந்தாவது இடம் மீனம். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி குரு. இவர் ஐந்தில் ஆட்சி பெற்றிருந்தால் ஜாதகர் சிறிய தாத்தாவின் குணாதிசயங்களை கொண்டிருப்பார். கையில் 6 விரல்கள் இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது என்று சொல்லும்படி இவர்கள் அனைத்து செல்வங்களையும் பெற்று சுகமாக வாழ்வர். வீட்டிலேயே இவர்கள் குலதெய்வத்தை வழிபட்டு வரம் பெறலாம். ஐந்தில் சூரியன் இருந்தார் அனுகூலம். சந்திரன் இருந்தால் செல்வ சேர்க்கை கிடைக்கும், தொழில் மேன்மை உண்டாகும். செவ்வாய் இருந்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். புதன் இருந்தால் சுபகிரகங்களின் பார்வையுடன் இருந்தால் ஓரளவு நன்மைகள் கிடைக்கும். குரு மேலான நன்மைகள் ஏற்படும். சுக்கிரன் சனி சுமாரான நன்மை. திருக்குறுங்குடி நம்பியாண்டவரை வழிபடுவது சிறப்பு.
தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மேஷம். இதன் அதிபதி செவ்வாய். இவர்கள் எள்ளுத்தாத்தாவின் குணங்களுடன் திகழ்வர். இவரின் முன்னோர்களில் பலரும் இராணுவம், போலீஸ் என்று சீருடை அணிந்த பணியில் இருந்திருப்பார்கள். இவருக்கும் இவரின் முன்னோர்களுக்கும் அரசாங்க வீட்டில் வசிக்கும் யோகம் உண்டு. பெண் குழந்தைகளும் அரிது. ஐந்தில் சூரியன் இருந்தால் மேன்மையான நன்மைகள் கிடைக்கும். சந்திரன் இருந்தால் சகல வளங்களும் கிடைக்கும். செவ்வாய் செல்வம் சேர்க்கும், உயர் பதவி கிடைக்கும். புதன் ஓரளவு நன்மை கிடைக்கும். குரு அதிகமான முன்னேற்றம். சுக்கிரன் வாழ்க்கையில் சுபிட்சம் கிடைக்கும். சனி நீசம் என்பதால் சுப கிரகங்களின் பார்வை இருந்தால் மட்டும் ஓரளவு நன்மைகள் ஏற்பட்டு விளங்கும். நரசிம்மரை வழிபட்டு நன்மைகள் அடையலாம். மகர லக்னத்துக்காரர்கள் ஐந்தாம் இடம் ரிஷபம். இதன் அதிபதி சுக்கிரன். இவர் ஐந்தில் ஆட்சி பெற்றிருந்தால் ஜாதகர் கொள்ளுத்தாத்தாவின் குணாம்சங்கள் கொண்டிருப்பர். பெரும்பாலும் இவர்கள் நிறைய பெண் குழந்தைகளுக்கு பிறகு கடைசி பிள்ளையாக பிறந்திருக்கலாம். நிலம், கால்நடைகள், வாகன யோகம் என்று சுகபோகமாக வாழ்வார்கள். பெரும்பாலும் இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையே இருக்கும். காலில் ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கும். ஐந்தில் சூரியன் இருந்தால் ஓரளவு நன்மை. சந்திரன் புதன் இருந்தால் மேன்மையான நன்மை. செவ்வாய் மத்தியம பலனை கொடுக்கும். குரு தெய்வ அனுகூலம் வாய்க்கும். சுக்கிரன் பல வகைகளிலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். சனி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். கும்பகோணம் கும்பேஸ்வரரை வழிபடுவது இந்த லக்னக்காரர்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து கும்ப லக்னத்துக்கு ஐந்தாம் இடமான மிதுனத்துக்கு உரிய கிரகம் புதன். இந்த லக்னக்காரர்கள் ஆண் என்றால் இவரிடம் தந்தையின் குணாம்சங்கள் நிறைந்திருக்கும். பெண் என்றால் சென்ற தலைமுறையில் அத்தை பாட்டியாக பிறந்திருக்க வாய்ப்பு உண்டு. இவர்களின் சிலருக்கு புத்திரதோஷம் இருக்கும். திருவேங்கடவனை வழிபட்டு நன்மை அடையலாம். ஐந்தில் சூரியன் சந்திரன் செவ்வாய் இருந்தால் ஓரளவு நன்மைகள் கிடைக்கும். புதன் இருந்தால் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். குரு சுக்கிரன் சனி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அனுகூலமும் உண்டு. உப்பிலியப்பனை வழிபட இவர்களுக்கு சகலவிதமான முன்னேற்றமும் கிடைக்கும். 12வது லக்னமான மீன லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மிதுனம். மீன லக்னத்திற்கு ஐந்தாவது இடம் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். சந்திரன் ஐந்தில் ஆட்சி பெற்று வலுவாக இருந்தால் ஜாதகர் அவருடைய கொள்ளுத்தாத்தாவின் குணாதிசயங்களுடன் இருப்பார்.
இவர்களுக்கு பெண்கள் மூலம் சொத்து வரும். வாரிசு இல்லாத அத்தை வழியிலும் சொத்து வரும். இவர்களுக்கு பெரும்பாலும் பெண் குழந்தை அதிகமாக பிறப்பர். ஆசிரியர் பணியிலும் ஆன்மீகத்துறையிலும் ஈடுபட்டு வருவர். ஐந்தில் சூரியன் புதன் சனி இருந்தால் சுமாரான பலன்கள் கிடைக்கும். சந்திரன் இருந்தால் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். செவ்வாய் இருந்தால் சுபகிரக பார்வையுடன் இருந்தால் ஓரளவு நன்மை ஏற்படும். குரு இருந்தால் அதிர்ஷ்ட வாய்ப்புகளுடன் தெய்வ அனுகூலமும் வாய்க்கும். சுக்கிரன் இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இவர்கள் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபட்டு வந்தால் சகலவிதமான சுபிட்சங்களும் இவர்களுக்கு கிடைக்கும். இன்று நாம் ராசிகளை பார்க்காமல் அதே லக்னத்தை கொண்டு ஜாதகத்தில் ஒவ்வொருவரும் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கிறார்கள் என்பதை கொண்டு அதில் உள்ள ஐந்தாம் இடத்தின் தன்மையை பொறுத்து முற்பிறவியில் நீங்கள் எப்படிப்பட்டவராக இருந்தீர்கள், உங்கள் ஜாதகத்தின் மூலம் தெரியும் பூர்வ ஜென்ம ரகசியம் என்ன என்பதை இப்படி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதன்படி நீங்கள் வழிபாட்டை முறைப்படி அமைத்து கொண்டு முன்னேறலாம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.